உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம் தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, காலையிலிருந்தே என் மனசுல ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கு. என்ன விஷயம்? அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இணையத்தில் பார்த்த ஒரு நிகழ்ச்சி தான், அல்லது இணையத்தில் பார்த்த ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகின் மின்னல் வேகத்தில் ஓடக்கூடியவர் இப்பொழுது மாடிப்படியை ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சிரமப்படுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் பார்த்தேன். அப்போ அவரை பற்றி சில விஷயங்கள் இருந்தது. நானும் அதை பார்த்துட்டு ரொம்ப மெய் மறந்துட்டேன். என்னன்னா, 100 மீட்டர் தொலைவை ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9 செகண்ட்ஸ், அதாவது 9.58 செகண்ட்ல ஓடி சாதனை படைத்திருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜமைக்கா நாட்டை சேர்ந்த ஒரு தடகள வீரர். கிட்டத்தட்ட 8 தங்கங்களை வென்றிருக்கிறார் ஒலிம்பிக் போட்டிகள். இப்படி அத்தனை சாதனைகளையும் படைத்த அந்த Usain Bolt அவர்கள் இன்று மாடிப்படியை ஏறுவதற்கு சிரமப்படுகிறார் அப்படின்ற விஷயத்தை போட்டிருந்தான். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னன்னா, அப்போ அவர் ஓடும் போதும் அவர் சாதனை படைக்கும் போதும் தங்கங்களை வெற்றி பெறும் போதும் மக்கள் எப்படி ஆர்ப்பரித்திருப்பாங்க, அவங்க எவ்வளோ சுவாரஸ்யமா வந்து இதை பத்தி பேசியிருப்பாங்க, எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ அந்த விஷயத்தை நம்ம நினைவுபடுத்தி பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு வெற்றிங்க. ஒரு விஷயத்தை வந்து நொடியில ஓடுறாருன்னா அது எவ்வளவு பெரிய சாதனை. மின்னலுக்கு இணையாக, அதாவது அதனாலதான் அவருக்கு பேரு பார்த்தீங்கன்னா Usain Bolt அப்படின்ற ஒரு பேரை வாங்கியிருக்கிறார். அப்படி எல்லோரும் புனைப்பெயரோடு அழைக்கக்கூடிய அந்த மின்னல் வேக மனிதர் ஓடி சாதனை படைச்சிருக்கிறார் அப்போ. ஆனா இப்போ அவரால் ஒரு மாடிப்படி ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சிரமப்படுகிறார் அப்படின்ற விஷயம் போயிட்டு இருக்கு வைரலா. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதை பத்தி ஒரு விஷயம், அப்படி உலகமே பார்த்து வியக்கக்கூடியவராக இருந்தவர் இப்பொழுது எல்லோரும் யோசிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். என்னன்னா, நம்மளால வந்து மாடிப்படி ஏறத்துக்கும் அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். ஆனா ஒரு விஷயங்க, இதுல இருந்து நான் என்ன எடுத்துக்கிறேன், வாழ்க்கைக்குரிய பாடமா எடுத்துக்கிறேன், இல்ல நாம எப்படி எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கை வந்து எப்போதுமே ஒரே மாதிரி இருப்பதில்லை, எல்லோருக்கும் ஒரே மாதிரி அமைவதில்லை.
இந்த விஷயத்தை வச்சு நம்ம கிராமத்துல பேசுவாங்க. என்னன்னா, 30 வருஷம் வாழ்ந்தவன் இல்லை, 30 வருஷம் தாழ்ந்தவன் இல்லை. பணக்காரன் பணக்காரனாவே இருக்க மாட்டான், ஏழை ஏழையாவே இருக்க மாட்டான். கண்டிப்பா மாற்றம் வரும், கண்டிப்பா சுழற்சி உண்டு. அதாவது அந்த வாழ்க்கையினுடைய சுழற்சி கண்டிப்பா எல்லோருக்கும் உண்டு, எல்லோருடைய வாழ்விலும் நடக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சியோ அல்லது இந்த விஷயமோ நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்குது. என்னன்னா, அன்னைக்கு அவ்வளோ வேகமாக ஓடக்கூடியவர் இன்னைக்கு மாடிப்படி கூட ஏறது கஷ்டப்படுறார் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ நம்ம கூட பாருங்க, ஒரு நல்ல பணம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய ஆடுறதெல்லாம் ஆடுவாங்க, நான் பார்க்கறதா நான் செய்யறதா இப்படிலாம் பேசுவான். ஆனா பாருங்க, விரைவில் அந்த பணம் இல்லாத போது அவன் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா மாறிடு தெரியுங்களா? எல்லோருடைய வாழ்விலும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும். ஆனா நாம எப்படி எடுத்துக்கணும் பாத்தீங்கன்னா, வெற்றி பெறும்போதும் சரி, நம்ம தோல்வி பெறும்போதும் சரி, ஒரே மாதிரியாக இருப்பது நமக்கு ரொம்பவும் நல்லது. வெற்றி பெற்றுட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவும் நம்ம ஆர்ப்பரிக்க கூடாது. தோல்வி அடைஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் நம்ம மனம் துவண்டு போயிடக்கூடாது. ஸோ ரெண்டுத்தையும் ஈவனா எடுத்துக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கையை மூவ் பண்ணணும். ஸோ இந்த விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி, அதையும் தாண்டி ஏன் நம்ம இது ஒரு வீடியோவை போடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோவை நான் நம்மளுடைய சேனல்ல போஸ்ட் பண்றேன். எனக்கு ரொம்ப அந்த பிக்சரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக தான் இருந்தது. என்னன்னா, முதல்ல ஒரு போட்டோ இருந்தது. அந்த போட்டோவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிசிக்கலாக பயங்கரமா இருந்தது. ஸோ ஃபிட்டாக இருந்த ஆள் ஓடுற மாதிரி அந்த போட்டோ இருந்தது. அதான் அவர் அந்த சாதனை படைச்சார் இல்லைங்களா, அதனுடைய போட்டோ, அந்த மின்னல் வேக மனிதர் என்று சொல்லக்கூடிய Usain Bolt இது. அதுக்கு அடுத்த போட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்தீங்கன்னா நடந்து வர்றது ரொம்ப கஷ்டமா, அதாவது மாடிப்படியிலேருந்து இறங்கி வர்ற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருந்தான். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. அதாவது வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே மாதிரி அமைவதில்லை, எல்லோர் வாழ்க்கையும் எப்போதுமே ஒரே மாதிரி இருப்பதும் இல்லை. கண்டிப்பாக வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். அவை பாசிட்டிவா இருக்கலாம், இல்லை நெகட்டிவா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் டெஃபினட்டா அது நிரந்தரம் இல்லை, கண்டிப்பாக மாற்றம் வரும். ஸோ இந்த விஷயத்தை நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியோ தோல்வியோ இரண்டையும் ஒன்றை போல கருதுவதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அவரை கஷ்டப்படுத்துறதுக்காக நான் இந்த விஷயத்தை நான் போடலை. அந்த அந்த போட்டோவை பார்த்தபோது என் மனசுல தோணுச்சு இந்த விஷயம் என்னன்னா, உலகமே பார்த்து வியக்கிற அளவுக்கு இருந்தவருடைய நிலைமை இன்னைக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, மாடிப்படியே ஏற இறங்க கஷ்டப்படுறாரு அப்படின்ற ஒரு வருத்தமா தான் இருந்தது. அதுல இருந்து நான் என்ன எடுத்துக்கிறேன்னா, வெற்றியோ தோல்வியோ இரண்டையும் ஒரு சேர பார்ப்பதுதான் நம்மளுடைய முக்கியமான பண்பு. அந்த பண்பை நம்ம வளர்த்துக்கிறதுக்கான முயற்சிகளை நாம மேற்கொள்ள வேண்டும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி இரண்டையும் ஒன்றை போல கருத வேண்டும். ஸோ வெற்றி வந்தா ரொம்ப ஆர்ப்பரிக்கவும் கூடாது, தோல்வி அடைஞ்சிட்டா துவண்டுடும் கூடாது. ஸோ இரண்டையும் ஒரு சேர பார்ப்பது ஒரு சால சிறந்ததுன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் இது மாதிரியான விவரங்கள் தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த கருத்துக்களை பார்த்தமைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.